ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் பாடி அருளிய அபிராமி அந்தாதியோட பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாடல் எண்பத்தி ஒன்றுல இருந்து எண்பத்தி ஐந்து வரைக்கும். அதற்கு முன் இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, பெண் தெய்வ வழிபாடு என்பது பழங்காலம் முதலே நமது நாட்டுல பரவலா இருந்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக சக்தி வழிபாடு, அன்னை அபிராமியின் வழிபாடு, பராசக்தியின் வழிபாடு பெரும்பாலான மக்களால பின்பற்றப்படுகின்ற ஒரு தொன்மையான வழிபாட்டு முறையாகும். இந்து மத புராணங்களின்படி வராகி அம்மன் என்பவர் வந்து அன்னை துர்கா தேவியின் ஒரு அம்சமாவார். ஒரு சமயம் இரத்த பீஜன் என்கிற அரக்கனுடன் மகா துர்கா தேவி போரிட்ட பொழுது தன்னோட தன்னிடம் உள்ள மகா சக்திய ஏழு பாகங்களாக பிரித்து ஏழு சப்த சப்த கன்னியர்களை தோற்றுவித்து அவர்களை இரத்த பீஜனுடன் போர் செய்ய அனுப்பியதாக புராணங்கள் கூறப்படுகின்றன. வராகி அம்மன் காட்டுப்பன்றியின் தலையையும் மனித பெண் உடலும் கொண்ட வடிவமான பெண் தெய்வமாவார். இந்த வராகி அம்மன் என்பவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்மா வாகனத்தில் வீற்றிருப்பவராக சித்தரிக்கப்படுகிறார். அதே மாதிரி இன்னொரு புராணம், இன்னொரு தகவல் என்னன்னா, திருமால் வராக அவதாரம் எடுத்த போது அவரின் துணை அவதார சக்தியாக லக்ஷ்மி தாயார் எடுத்த வடிவம்தான் வராகி அம்மன் என்றும் கூறப்படுகிறது. சப்த கன்னியர்கள்ல ஐந்தாவது தேவியாக இருப்பவர் ஸ்ரீ வராகி அம்மன். தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தும் ஸ்ரீ வராகி அம்மன் வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அம்பாள் அருள்வார். வராகி அம்மன் நமக்கு இருக்கக்கூடிய துன்பத்தை எல்லாம் அழித்து மனக்குறைகளை அழித்து வெற்றியை தரக்கூடிய வராகி அம்மன் அப்படின்றதும் ஒரு உண்மை மற்றும் நம்பிக்கை. இதற்கு சான்றா முன்னாடி காலத்துல நகழ் நிகழ்ந்த நிகழ்வுகளை சொல்லலாம். தஞ்சையில சோழ மன்னர் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவில் உலக பராம் பாரம்பரிய சின்னமாக விளங்குகிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த அதிசய தலம் கட்டிடக்கலையின் சிறப்பையும் தமிழர்களோட கலாச்சார பெருமையையும் உலகிற்கு பறைசாற்றுகிறது.
அதாவது எடுத்து கூறுகிறது. சோழ மன்னர்களின் வெற்றி தேவதையாக வராகி அம்மன் விளங்கினாள். சோழ மன்னர்கள் எந்த செயலையும் தொடங்கும் முன்பு வராகிக்கு சிறப்பு வழிபாடு செய்வார்களாம். ராஜராஜ சோழன் வராகி அம்மனை வழிபட்ட பின்னரே எதையும் செய்வார். குறிப்பாக போருக்கு புறப்பட்டு செல்லும் போது வராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்திய பின்னர் அது அதற்கப்புறம்தான் போருக்கே செல்வாராம். அதனால ஒவ்வொரு முறையும் இப்படி வழிபாடு செய்து போன போர்கள் அனைத்திலையும் வெற்றி பெற்றனாராம். இதனாலதான் வராகி அம்மன் சோழர்களின் வெற்றி தெய்வம் ஆனாள். வராகி அம்மன் வெற்றியை தரக்கூடியவ மட்டும் இல்லாம வழிகாட்டிய கூடிய வராகியாவும் மாறின கதைதான் இப்ப நம்ம கேட்க போறோம். தஞ்சை பெரிய கோவில பெருவுடையார் ஆலயத்தின் அக்னி திசையில அம்பாள் சந்நிதிக்கு எதிர்ல வராகி அம்மனுக்கு கோவில் உள்ளது. ராஜராஜ சோழன் தஞ்சையில பெரிய கோவிலை கட்டுவதற்கு பல இடங்களை தேர்வு செய்தார். ஆனா ஒரு இடமும் சரியாக அமையாமல் இருந்தது. இப்படியே நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் வேட்டைக்கு புறப்பட்டு சென்ற போது ஒரு இடத்துல அவருக்கு எதிராக பன்றி ஒன்று எதிர்த்து நின்றது. அதனை அவர் துரத்தி சென்றார். ஆனால் அது போக்கு காட்டி பல இடங்களுக்கு சென்று ஒரு பெரிய திடலில் வந்து படுத்துக்கொண்டது. இதனால வியப்படைந்த ராஜராஜ சோழன் அதனை கொல்லாமல் துரத்தினார். ஆனா அது எழுந்து நின்று காலால பூமியை தோண்டியது. இது குறித்து ராஜராஜ சோழன் அரண்மனை ஜோதிடரை அழைத்து விவரம் கேட்டார். அப்போது கோவிலில் கட்ட, அதாவது அந்த அவர் நினைத்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டுவதற்கான இடத்தின வராகி தேவி தேர்ந்தெடுத்து இருப்பதை தெரிவித்தார் ஜோதிடர். அந்த இடத்துலதான் பெரிய கோவில் கட்டும் முன்பு வெற்றி தேவதை வராகிக்கு சிறிய கோவில் அமைத்து வழிபட்டு பின்னர் பணியை தொடங்கினார் ராஜராஜ சோழன். அன்னையின் அருளால உலகம் போற்றும் பெரிய கோவிலை கட்டினார். இதே போல வராகி அம்மன் கோவில் தென்னிலை திருச்சியில உள்ள ஒரு புனித வராகி அம்மன் கோவில். அதன் சிக்கலான வேலைப்பாடுகள் மற்றும் அழகிய கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றது. இது வராகியிடம் இருந்து ஞானத்தையும் வலிமையையும் தேடும் பக்தர்களை ஈர்க்கிறது. இந்த திருச்சி வராகி அம்மன் கோயில் சோழ வம்சத்தின் போது கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. நூல்களின்படி சோழ மன்னர்கள் வராகி அம்மனை மிகவும் வழிபடுபவர்களாகவும் அவரை பின்பற்றுபவர்களாகவும் இருந்தனர் என்று கூறப்படுகிறது.
அவள் மிகுந்த கருணை மற்றும் அபரிமிதமான மன மற்றும் உடல் வலிமைக்கு பெயர் பெற்ற தெய்வம். எந்த ஒரு போருக்கோ அல்லது இராணுவ பிரச்சார பிரசாரத்திற்கோ பிரச்சாரத்திற்கோ புறப்படுவதற்கு முன்பு சோழர்கள் அவளுடைய ஆசிகளை பெற பிரார்த்தனை செய்தனர். இந்த கோயில் கட்டும்போது தேவி தனது பக்தர்கள் முன் தோன்றி சந்நிதியின் மீது ஒருபோதும் கூரை கட்ட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. எனவே நீங்கள் கோயிலுக்கு செல்லும் போது சன்னதியின் மேல் கூரை இல்லை என்பதை காணலாம். அம்மன் ஒருபோதும் மனிதர்களின் துன்பத்தை விரும்பவில்லை என்றும், ஆனா கர்ம வினை காரணமாக அவர்கள் துன்பப்பட வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. எனவே அனைத்து பக்தர்களுக்கும் சரியான தங்குமிடம் கிடைக்கும் வர தனது வழிபாட்டு தளத்துல கூரை இல்லாமல் சன்னதி இருக்க வேண்டும் என்று அவள் விரும்பினாள். இப்படி நமக்கு வலிமையையும் வெற்றியையும் தரக்கூடிய வராகி அம்மனை, அன்னை உள்ளம் கொண்ட வராகி அம்மனை மனதார பிரார்த்திப்போம். அனைவருக்கும் அனைத்து சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணுன்றதையும் ஒன்றாக சேர்ந்து பிரார்த்திப்போம். இப்பொழுது அபிராமி அந்தாதி எப்பொழுதும் போல கணபதி காப்புடன் தொடங்குவோம். கணபதி காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டூரையே. பாடல் எண்பத்தி ஒன்று. நன்னடத்தை உண்டாக. அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோ டிணங்கேன் எனது என தென்றிருப்பார் சிலர் யாவரொடும் பிணங்கேன் அறிவொன்றிலேன் என் கண் நீ வைத்த பேரொளியே. அணங்கே அணங்குகொள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடிணங்கேன் எனதென இன்றிருப்பர் சிலர் யாவரொடும் பிணங்கேன் அறிவொன்றிலேன் என் கண் நீ வைத்த பேரொளியே. பாடலின் பொருள்: ஒரே தெய்வமே, எல்லா தெய்வங்களும் உன் பரிவாரங்கள் ஆகையினால் இன்னொருவரை வணங்க மாட்டேன், நெஞ்சிலும் மற்றவரை வாழ்த்த மாட்டேன், வஞ்சகர்களோடு இணங்க மாட்டேன். சிலர் தங்களுடையது, சிலர் என்னுடையது, உங்களுடையது என்று இருப்பார்கள். அவர்களுடன் நான் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களோடு இணங்க மாட்டேன். அறிவு ஒன்றுமே இல்லாதவன் நான். என்மேல் நீ வைத்த பெருங்கருணையை என்ன என்று போற்றுவேன்?
அபிராமி தாயே, என்னிடத்தில் நீ வைத்த பெருங்கருணையினால் நான் கள்ள நெஞ்சம் உடையவரிடம் நெருங்க மாட்டேன். உலகத்தில் மற்ற சக்திகள் எல்லாம் உன்னுடைய பரிவார தேவதைகளேயாகும். ஆதலினால் நான் அவர்களை வணங்க மாட்டேன், ஒருவரையும் போற்றவும் மாட்டேன். நான் அறிவில்லாதவனாயினும் என்னுடையது எல்லாம் உன்னுடையது என்று உன்னை வணங்கும் சில ஞானிகளோடு மட்டுமே இணைந்து நட்புறவோடு இருப்பேன். சிலர் எனது உனது என்று அவர்களே அனைத்தையும் பிரித்து கொள்ள நினைப்பார்கள். அவர்களோடு நான் என்றும் இணங்கி சேர்ந்து உறவாட மாட்டேன். பாடல் எண்பத்தி இரண்டு. மன ஒருமைப்பாடு அடைய. அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதோறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மிக் கரை புரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதோறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மிக் கரைபுரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. பாடலின் பொருள்: வண்டுகள் தேனினை உண்ண மொய்க்கும் தாமரையில் அமர்ந்திருக்கும் அழகிய பெண்ணே, எல்லா உலகங்களும் உன்னிலிருந்து வீசும் ஒளியாக நின்றது. அப்படிப்பட்ட ஒளி வீசும் உன் திருமேனியை நினைக்கும் போதெல்லாம் பெரும் மகிழ்ச்சி பெருகி உள்ளுறுப்புகள் எல்லாம் விம்மி உள்ளே பெருகிய மகிழ்ச்சி கரை புரண்டு வெளியேயும் பெருகி நின்றது. உனது பேரறிவினை எப்படி மறப்பேன்? அபிராமி தாயே, வண்டுகள் ஆர்க்கும் தாமரையில் வாழ்பவளே, பேரழகானவளே, உலகெல்லாம் ஒளியாக நின்ற ஒளி வீசும் உன்னுடைய திருமேனியை நான் நினைக்கும் தோறும் களிப்படைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். அம்மகிழ்ச்சியின் மிகுதியால் அந்த காரணங்கள் விம்மி கரைபுரண்டு பரவெளியாகி உள்ள ஆகாயத்தில் ஒன்றி விடுகின்றன. இவ்வளவு பேரருள் காட்டி அருளிய உன் தவ நெறியை நான் எவ்வாறு மறப்பேன்? மறவேன் ஒருபோதும். பாடல் எண்பத்தி மூன்று. ஏவலர் பலர் உண்டாக. விரவும் புது மலரிட்டு நின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்சவல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகரீதியையும் உரவும் குலிசமும் கற்பக காவும் உடையவரே. விரவும் புது மலரிட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்சவல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உரவும் குலிசமும் கற்பக காவும் உடையவரே. பாடலின் பொருள்: தேன் சிந்தும் புதிய மலர்களை இட்டு மனமிக்க உன் திருவடி தாமரைகளை இரவும் பகலும் வணங்கும் வல்லமையுடையவர்கள் தேவர்கள் எல்லாம் போற்றி வணங்கும் இந்திர பதவியையும் வெள்ளை யானையாம் ஐராவதத்தையும் ஆகாய கங்கையையும் வலிமையுடைய வஜ்ராயுதத்தையும் வேண்டியதையெல்லாம் தரும் கற்பகச் சோலையையும் இயல்பாகவே உடையவர்கள். வருந்தி அதை அடைய வேண்டாம். அன்னையே, அபிராமி தாயே, உன்னுடைய மனமிக்க திருவடி தாமரைகளில் தேன் சிந்தும் புது மலர்களை வைத்து இரவு பகலாக தியானம் செய்யும் பெரியோர்கள் தேவர்கள் முதலிய யாவரும் இந்திர பதவி, ஐராவதம் என்ற யானை, ஆகாய கங்கை, வலிமையான வஜ்ர ஆயுதம், கற்பகச்சோலை முதலியவைகளை முறையாக பெற்று பெருவாழ்வு வாழ்கின்றனர். எனக்கும் அருள்வாயாக. பாடல் எண்பத்தி நான்கு. தர்ம சங்கடங்கள் நீங்க. உடையாளை ஒல்கு செம்பட்டுடையாளை ஒளிர் மதிச் செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கென்னை இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. உடையாளை ஒல்கு செம்பட்டுடையாளை ஒளிர் மதிச்செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கென்னை இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. பாடலின் பொருள்: உலகங்களையும் உயிர்களையும் உடைமைகளாக கொண்டவளை, ஒளி வீசும் சிவந்த பட்டு உடையை அணிந்தவளை, ஒளிரும் நிலவை அணிந்த செம்மையான சடையை உடையவளை, வஞ்சகர்களின் நெஞ்சில் தங்காதவளை, தயங்கி தயங்கி அசையும் நுண்ணிய நூல் போன்ற இடையை உடையவளை, எங்கள் தலைவரான சிவபெருமானின் இடப்பாகத்தில் இருப்பவளை, இந்த உலகத்தில் இனி என்னை படைக்காதவளை, உங்களையும் இனி பிறக்காமல் செய்யும் வண்ணம் வணங்குங்கள். அபிராமி தாயே, அடியார்களே, என் அபிராமி இடையில் ஒளி வீசும் செம்பட்டு அணிந்தவள், ஒளி வீசும் பிறைச்சந்திரனை அணிந்த சடையை உடையவள், வஞ்சகர்களின் நெஞ்சிலே குடிக்கொள்ளாதவள், ஒளி விளங்கும் நுண்மையான நூலிடையாள், சிவபெருமானின் இடப்பாகத்தில் குடிக்கொண்டவள். என் அன்னையாகிய இவள் அன்னாள் என்னை அடிமையாக கொண்டாள். என்னை இனி இவ்வுலகில் பிறக்க வைக்க மாட்டாள். அத்தகைய தேவியை நீங்களும் தொழுது போற்றுங்கள். நீங்களும் பிறவி எடுக்கா பேரெய்த அவளையே தியானம் செய்யுங்கள்.
பாடல் எண்பத்தி ஐந்து. துன்பங்கள் நீங்க. பார்க்கும் திசைதோறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார் குங்குமம் முளையும் முளைமேல் முத்து மாலையுமே. பார்க்கும் திசைதோறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்குங்குமம் முளையும் முளைமேல் முத்து மாலையுமே. பாடலின் பொருள்: நான் பார்க்கின்ற திசையெல்லாம் தெரிவது அன்னை ஏந்திய பாசமும் அங்குசமும். பனியை போன்ற மெல்லிய சிறகுகளை உடைய வண்டுகளால் மொய்க்கப்பட்டிருக்கும் வாடாத ஐந்து மலர் கணைகளும் கரும்பும் வில்லும் என் அல்லல்களை எல்லாம் தன் கருணையால் தீர்க்கும் என் இன்னல்களை எல்லாம் தன் கருணையால் தீர்க்கும் திரிபுர சுந்தரியின் திருமேனியும் சிறு இடையும் எப்பொழுதும் அன்னை உள்ளம் உடைய என் அன்னையின் நெஞ்சில் இருக்கும் முத்து மாலைகளுமே. அபிராமி தாயே, நான் எத்திசை நோக்கினும் உன்னுடைய படைகளாகிய பாசமும் அங்குசமும் வண்டுகள் மறைந்திருக்கும் மலர் அம்பு ஐந்தும் கரும்பு வில்லும் என்னுடைய துன்பங்களெல்லாம் தீர்க்கக்கூடிய திரிபுரையாகிய நின் திருமேனி அழகும் சிற்றிடையும் உன் அன்னை உள்ளத்தில் அணிந்திருக்கும் முத்துமணி மாலையும் என என் கண்முன் காட்சியாய் நிற்கின்றன. எங்கும் பரந்தவள் என் அன்னை அபிராமி தாயே நீயே. பாடல் எண்பத்தி ஒன்று. நன்னடத்தை உண்டாக. அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோ டிணங்கேன் எனது உனது என என்றிருப்பர் சிலர் யாவரொடும் பிணங்கேன் அறிவொன்றிலேன் என் கண் நீ வைத்த பேரொளியே. எண்பத்தி ரெண்டு. மன ஒருமைப்பாடு அடைய. அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதோறும் களியாகிய அந்தக்கரணங்கள் விம்மிக் கரை புரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. எண்பத்தி மூன்று. ஏவலர் பலர் உண்டாக. விரவும் புது மலரிட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்சவல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகிரதியும் பகீரதியும் உரவும் குளிசமும் கற்பக காவும் உடையவரே. பாடல் எண்பத்தி நான்கு. தர்ம சங்கடங்கள் நீங்க. தர்ம சங்கடங்கள் நீங்க. உடையாளை ஒல்கு செம்பட்டுடையாளை ஒளிர்மதி செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கெனை இங்கென்னை இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே.
பாடல் எண்பத்தி ஐந்து. துன்பங்கள் நீங்க. பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்குங்கும முளையும் முளைமேல் முத்து மாலையுமே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.